குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் தந்திரத்தின் கீழ் வரும் உயிர் நிலையாமை என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். உயிர் நிலையாமை, உயிரானது உடலில் நில்லாமை அப்படின்னு அர்த்தம். யமனிடமிருந்து அழைப்பு வரும். பாடல் 187. தழைக்கின்ற செந்தளிர் தன்மலர் கொம்பில் இழைக்கின்ற எல்லாம் இறக்கின்ற கண்டும் பிழைப்பின்றி எம்பெருமான் அடி ஏத்தார் அழைக்கின்ற போது அறியார் அவர் தாமே. தன்மலர் அப்படின்னா குளிர்ந்த மலர், இழைக்கின்ற எல்லாம் அப்படின்னா தோற்றுபவை, இறக்கின்ற கண்டும் அப்படின்னா சொருகாய் ஆவதை கண்டும், ஏத்தார் அப்படின்னா வணங்க மாட்டார். தழைக்கும் செம்மையான தளிரையும் குளிர்ந்த மலரையும் உடைய பூங்கொம்பில் தோன்றுபவை யாவும் சருகாக மாறுவதை கண்டும் தவறாமல் உயிர் உள்ள போதே இறைவனின் திருவடியை துதிக்க மாட்டார்கள். அவர்கள் யமனிடம் இருந்து அழைப்பு வந்தபோது இறைவனை வணங்குவதற்கு அறிய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 188. உடல் எனும் விளைபுலத்தை ஓம்ப வேண்டும். ஐவர் கொரு செய் விளைந்து கிடந்தது. ஐவரும் அச்செய்யை காத்து வருவர்கள். ஐவர்க்கு நாயக நோலை வருதலால் ஐவரும் அச்செய்யை காவல் விட்டாரே. ஐவர்னா பிரம்மன், திருமால், ருத்ரன், மகேசன், சதாசிவன். இவர்கள் சிவனது ஏவலின்படி நின்று உடலிலும் உயிரிலும் தொழில் செய்பவர்கள். பிரம்மன் முதலிய ஐவர்க்கு தொழில் செய்வதற்கு உடலாகிய ஒரு நிலம் விளைந்து கிடந்தது. அந்த ஐவரும் அந்த உடலை ஓம்பி உயிர்க்கு வினைபோகத்தை ஊட்டி விடுவார்கள். இவர்களின் தலைவனாகிய சிவனிடமிருந்து வினை நுகர்வு முடிவில் இறுதிச் சீட்டு வருதலும் இவர்கள் அந்த உடம்பாகிய நிலத்தை ஓம்பாமல் காலத்தை கழித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 189. உடல் மண்ணாகும் மத்தளி ஒன்றுள தாளம் இரண்டுள அத்துள்ளே வாழும் அரசனும் அங்கு உளன். அத்துள்ளே வாழும் அரசன் புறப்பட்டால் மத்தளி மண்ணாய் மயங்கியவாறே. மத்தளி அப்படின்னா மண்ணால் ஆன உடல், மாயை என்ற மண்ணிலிருந்து வந்த உடம்பு மறுபடியும் அந்த மாயையிலேயே ஒடுங்கிவிடும். மண்ணால் ஆன உடல் ஒன்று உண்டு, அதில் உயிர்ப்பை விடுத்தலும் நிறுத்தலும் ஆகிய இடங்கள் இரண்டு உண்டு. அந்த உடம்பை எனது என பற்றுக்கொண்டு ஆளும் மன்னர்களாகிய ஜீவன் கருவிகளும் அங்கு இருக்கின்றன. அங்கு உள்ள உயிர் உடலை விட்டு நீங்கினால் கோயிலான உடல் மீண்டும் மண்ணாகி விடும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 190. வேங்கடநாதன் ஊனாகவும் உயிராகவும் உள்ளான். வேங்கடநாதனை வேதாந்த கூத்தனை வேங்கடத்துள்ளே விளையாடும் நந்தியை வேங்கடம் என்றே விறகு அறியாதவர் தாங்க வல்லார் உயிர் தாம் அறியாரே.
வேங்கடநாதன் அப்படின்னா சிரசின் வடபாகத்தில் விளங்கும் சிவபெருமான். வேதாந்த கூத்தன் அப்படின்னா வேதாந்தம் கூறின் வாக்கின் வடிவான பிரம்மம். வேங்கடத்துள் விளையாடும் நந்தி அப்படின்னா உடலின் மூலாதாரத்துள் அக்னியாய் இருக்கும் ருத்திரன். வேங்கடம் அப்படின்னா அழியும் உடல் அப்படின்னு அர்த்தம். சிரசின் மேல் ஈசான திசையில் விளங்குபவனும் வாக்கு வடிவமாயிருந்து நடிப்பவனும் வெந்து அழியும் உடலுக்குள்ளே தீயாய் உள்ளவனும் ஆகிய இறைவன் அழிகின்ற உடம்பாய் இருக்கிறான் என்ற இயல்பை அறியாதவர்கள் உடலை தாங்கும் அரிய உயிரையும் அறிய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 191. ஞானியரிடம் இறைவன் இருக்கின்றமை. சென்று உணர்வான் திசை பத்தும் திவாகரன் அன்று உணர்வால் அளக்கின்றது அருகிலர் நின்று உணரார் இந்நிலத்தில் மனிதர்கள் பொன்று உணர்வாரின் புணர்கின்ற மாயமே. திவாகரன் அப்படின்னா சிவசூரியன். திசை 10 அப்படின்னா 8 திசையும் மேலும் கீழும் உள்ள திசையும் ஆகிய 10 திசைகள். பொன்றுணர்வார் அப்படின்னா நான் என்னும் அகங்காரம் கெட்ட ஞானியர்கள். புணர்கின்ற மாயம் அப்படின்னா கலந்திருக்கின்ற மாயத்தன்மை. சிவசூரியன் கீழ் மேல் 8 திசை ஆகிய 10 திசைகளிலும் சென்று அறிவான். அவன் உணர்வுமயமாக விளங்குபவன். அங்கனம் விளங்கி உடலில் பரவி அறிகின்றான். இதனை இவ்வுலகத்தவர்கள் அறியவில்லை. இந்த உலகத்தவர் நான் என்னும் அகங்காரம் கெட்ட ஞானியரிடம் அவன் கலந்திருக்கின்ற தன்மையையும் உணரமாட்டார்கள். என்னே அறியாமை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 192. அழியும் தன்மை. மாறு திருத்தி வரம்பு இட்ட பட்டிகை பீரும் அதனை பெரிது உணர்ந்தார் இல்லை கூறும் கருமயிர் வெண்மயிர் ஆவதும் ஈரும் பிறப்பும் ஓர் ஆண்டு எனும் நீரே. பட்டிகை அப்படின்னா பட்டாடை, வரம்பிட்ட அப்படின்னா ஒழுங்கு செய்த, பீரும் அப்படின்னா கிழிந்து விடும், ஈறு அப்படின்னா இறப்பு, ஓராண்டு அப்படின்னா சிறு பொழுது, நீர் அப்படின்னா தன்மை, மாற்றம் அடைதல் அப்படிங்கிறத தான் கருமயிர் வெண்மயிர் ஆதல் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சிக்கலை நீக்கி ஒழுங்கு செய்து நெய்யப்பட்ட பட்டாடை கிழிந்து போகும். இவ்வுண்மையை உலகவர் உணர்வதில்லை. அதை போன்று கூறப்பெறும் கருமையான மயிர் நரைமயிர் ஆவதும் உலகத்தில் பிறப்பதும் இறப்பதும் சிறு பொழுதே என உலகவரே நீவீர் உணருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 193. நாள்கள் வீணாய் கழிவது கூடாது. துடுப்பு இடு பானைக்கும் ஒன்றே அரிசி, அடுப்பு இடு மூன்றிற்கும் அஞ்சு எரி கொல்லி, அடுத்து எரியாமல் கொடுமின் அரிசி, விடுத்தன நாள்களும் மேல் சென்றனவே.
அரிசி அப்படின்னா விந்து, துடுப்பு அப்படின்னா இடைக்கலை பிங்கலை, அடுப்பு அப்படின்னா நாபித்தானம், கொல்லி அப்படின்னா ஞானமான தீ, பானை அப்படின்னா உடல், அக்னியில் கொடுப்பது விந்து, பெறுவது அமுதம், அஞ்சிரி கொல்லி அப்படின்னா பிராணன் அபானன் சமானன் உதானன் வியானன் என்பன சுழுமுனையான அகப்பை இடம்பெற்ற உடலான பானைக்கும் விந்துவான அரிசி ஒன்றே ஆகும். உடலில் உள்ள சந்திர சூரிய அக்னி என்ற அடுப்புக்கு பிராணன் முதலிய 5 வகை வாயுக்களும் விறகாகும். அடுத்து வீணாக்காமல் விந்து சக்தியை தந்து மதி அமுதத்தை அடையுங்கள். எல்லைக்குட்பட்ட நாள்கள் வீணாய் கழிகின்றனவே அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 194. புறத்தே போகும் மனத்தில் இறைவன் விளங்கான். இன்பு ஒரு வண்டு அங்கு இனமலர் மேல் போய் உண்பது வாசம் அதுபோல் உயிர்நிலை. இன்பு ஒரு நாடி நினைக்கிலும் மூன்று ஒளி கண்புறம் நின்ற கருத்துள் நில்லானே. இன்புரு அப்படின்னா இன்பம் அடையும், இனமலர் அப்படின்னா கூட்டமான பூக்கள், வாசமது அப்படின்னா மனம் உள்ள தேன், மூன்று ஒளி அப்படின்னா கதிரவன் சந்திரன் தீ ஆகிய மூன்று ஒளி. இன்பத்தை தேடுகின்ற வண்டின் கூட்டம் பூக்களில் போய் மனம் மிக்க தேனை உண்ணும். அதுபோன்று உயிர் அகத்தாமரையில் இன்பத்தை நாடி நினைத்தாலும் சோம சூர்யாகினி என்ற ஒளியிலே விளங்கும் சிவன் வெளியே செல்லும் மனதில் விளங்கான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 195. விதியாக கூற வேண்டியது ஒன்று இல்லை. ஆம் விதிநாடி அறம் செய்மின் அந்நிலம் போம் விதிநாடி புனிதனை போற்றுமின் நாம் விதி வேண்டும் அது என் சொல்லின் மானிடர் ஆம் விதி பெற்ற அருமை வல்லார்க்கே. ஆம் விதி அப்படின்னா இன்பம் ஏற்படும் வழி, போம் விதி அப்படின்னா போகின்ற வழி, போற்றுமின் அப்படின்னா போற்றுங்கள். இந்த பிறவியில் இன்பம் தரும் நெறியை நாடி ஒழுக்கத்தில் நில்லுங்கள். மேலாம் நிலம் அல்லது ஒளிமண்டலத்தை விரும்பி இறைவனை துதியுங்கள். மக்களாய் பிறக்கும் நல்லூழை பெற்ற அரியவர்க்கு கூறப்போனால் விதியாக கூறி விளக்க வேண்டியது எது இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 196. அறநெறி ஒழுகுங்கள். அவ்வியம் பேசி அறம் கெட நில்லன் மின் வெவ்வியன் ஆகி பிறர் பொருள் வவ்வன் மின் செவ்வியன் ஆகி சிறந்து உண்ணும் போது ஒரு தவ்விக் கொடு உண்மின் தலைப்பட்ட போதே. அவ்வியம் அப்படின்னா வஞ்சனை, நில்லன்மின் அப்படின்னா நில்லாதீர், வவ்வன்மின் அப்படின்னா கவராதீர், வெவ்வியன் ஆகி அப்படின்னா பேராசை உடையவனாகி, தவ்வி அப்படின்னா அகப்பை, கொடுமின் அப்படின்னா கொடுங்கள். வஞ்சனை பொய் முதலிய பிறர்க்கு துன்பம் உண்டாக்கும் தீய சொற்களை சொல்லி அறமுறை கெடும்படி நிற்காதீர்கள். பேராசை கொண்டு பிறர் பொருளை சிறிதும் விரும்பாதீர்கள். எல்லா வகையிலும் மேம்பட்ட நல்ல பண்புகளை உடையவர் ஆகுங்கள். உண்ணும் போது யாரேனும் உம்மை நாடி வந்தால் ஓர் அகப்பை உணவு கொடுத்து பின்பு உண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்துடன் உயிர் நிலையாமை என்ற தலைப்பின் கீழ் சொல்லப்பட்ட பாடல்கள் நிறைவு பெற்றன. மீண்டும் கொல்லாமை புலால் மறுத்தல் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்கள் அதற்கான விளக்கம் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.